என்ன நடக்குது?
வெங்காயம் வெட்டிட்டு இருக்கோம். இதை நைஸாக வெட்டி வேண்டியதுதான். என்ன தக்காளி, காரம், பச்சை மிளகா.
என்ன பண்ணுறீங்க மச்சான்? உணவை
பச்சை மிளகா லேசாக இடிச்சிக்கணும். எண்ணெய் ஊற்றிக்குவோம். சுத்தமான நல்லெண்ணெய், கடுகு, வேப்பிலை,
யாருக்குங்க? வேப்பலையா கருவேப்பிலையா?
கருவேப்பிலை,
யாருக்குங்க?
கத்தியெடு,
ஆ, என்னது?
தக்காளி,
வெங்காயத்தையும் இறக்க வேண்டியதானே?
வெங்காயம், பச்சை மிளகா.
சில்லி. அவ்வளோதான் நம்மளால.
கலர் மாறிட்டான் பாரு. ரெண்டு வாரம் மீன் தொக்கு, மீன் தொக்கு நல்லாயிருக்கும்.
என்ன செய்ய போறீங்க? மீன் நல்லா இருக்குமா? சரி.
எடுத்துட்டு வாங்க, இதை எடுத்துட்டு வாங்க.
எதை எடுத்துட்டு வரணும்?
இதை எல்லாம் வதக்கிட்டோம்பா. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துட்டு வா.
அரைக்கிறதுக்கு ஆட்டை கொடுத்தீங்க.
அதை கொடுத்துருக்கு. ஏதாவது வந்துட்டு மிக்சியில் ஓடிக்கிட்டு இருக்கு. மிக்சியில் இஞ்சி போட்டுக்கோ, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
அதெல்லாம் சொந்தமாக அரைச்சிடுறது.
ஆமாம். அடுத்தது தேங்காய்.
கோகோனட்டு.
ஆ விடு.
போதுமா?
ஆ ஆ போய் கிட்ட கிட்ட தண்ணி முண்டு வச்சுட்டு வரேன்
மொதல் மொதல் போடுறது.
வரேன். இது கொஞ்சம் இது பண்ணிட்டு மிளகாத்தூள் போட்டுக்குவோம். கொஞ்சம் தண்ணி அது பாறை meen gravy, salt. Meen gravy ready ஆகிட்டு இறக்க வரும்பா.
என்ன போடுறீங்க?
மல்லித்தழை.
புதினா கொத்தமல்லி அதில்.
ஆமாம், ஓகே,
ஓகே,
இறக்கிடுவோம். ரெடி.
போதும் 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 விடுங்க.
ஓகே, சாப்பிட்டு மீன் சுதி சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
meen gravy.
ஆமாம்,
ஏன் தண்ணியை போட்டிங்களா? புலம்புறீங்க நீங்கள் வீட்டில்.
சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து கடை சொல்லுங்கள் பார்ப்போம். ஆ, அருமையாக இருக்குது. அள்ளியெல்லாம் குறை இல்லை. டேஸ்ட் நல்லா இருக்குல்ல?
நான் இப்போ தான் ஆஸ்பத்திரிலேருந்து வந்தேன் ஊசி போட்டு.
ஆஹா,
அதான் வந்த உடனே இங்கே வந்து உங்களோட நிற்கல இல்லை, செத்தியாக வந்துட்டு உடனே போட்டேன்ல.
என்ன குறை? குறை ஏதாவது இருக்கா?
நல்லா இருக்கு.
உப்பு உப்பு எல்லாம் இருக்குல்ல?
எல்லாம் பக்கா.
சரி, ஓகே.
இன்றைக்கி என்ன திடீர்னு மீனில் இது கிரேவி செஞ்சிட்டீங்க?
திடீர்னு மூடு, ஆற்றுல தண்ணி வந்தது, அதிக தண்ணி. ஒரு ஆசை ரொம்ப நாளாச்சு.
ம்
ஐயப்பன் கோயில் போட்டு வந்ததுன்னு கவிச்சு போடலை.
ம்
அப்போ ஆற்றுல தண்ணி பயங்கர தண்ணி வந்தது. அந்த இதோட ஆற்றுல போய் இறங்கணும்.
ம்
அதை போட்டுட்டு தான் அதை டெஸ்ட் பண்ணணுன்ட்டு பார்த்தோம்.
அதான் தண்ணியிலேயே முழுகில வந்தீங்க.
ஆமாம்,
இந்த வீடியோவை பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோங்க. டாட்டா, பாய் பாய்.
ஓகே.
என்ன
மீன் கிரேவி.
மீன் கிரேவி செஞ்சு கொடுத்தாரு, சூப்பராக தான் இருந்தது. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ கிளம்பிட்டேங்க. அடுத்து இதோட நல்ல வீடியோவில் சந்திப்போம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாட்டா.
எப்படி?